Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினொன்றாம் தேதி. ஏன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான ஒரு அதிசயமானது நடக்க போகுது. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி இந்த செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த செவ்வாய்க்கிழமை தைப்பூசமானது வருது, அதாவது பூச நட்சத்திரமானது வருது. இந்த பூச நட்சத்திரத்தில் ரொம்பவே சிறப்பான முறையில் கிரகநிலைகள் அமையறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான தலையெழுத்து மாறும், அந்த தலையெழுத்துக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்கள் ராசிக்கு இந்த தைப்பூசத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரமும் ஒன்று இருக்குது. அந்த பரிகாரம் என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, ஃபஸ்ட்டு தைப்பூச பலன்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தைப்பூசமானது இந்த டைம் வர்றதுனால உங்கள் ராசிக்கு காத்திருந்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறதெல்லாம் வந்து இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு இந்த தைப்பூச பலன்கள் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்கு சூரியன் ஒன்பதாவது இடத்துல வீற்றிருக்கிறாரு. இது தாய், தங்கப்பன், ஆசி இதெல்லாம் வந்து குறிக்கும், உதவிகள் ஆகியவற்றை குறிக்கும். இந்த இடத்துல இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை பாதையில் முன்னோர்களுடைய வழிகாட்டுதல் மூலம் வெளிச்ச பாய்ச்சக்கூடிய ஒரு சிறப்பு தைப்பூசமாக இருக்க போகுது. சூரியன் ஒன்பதாவது இடத்துல இருந்து கொண்டு உங்களுடைய மூன்றாவது இடத்த பார்க்குறாரு. இதனால் மனதில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவடையும். இந்த மாதிரியான அதிசயம் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் இளைஞர்களுக்கு தைரியம் அதிகரித்து எடுத்த காரியங்களில் வெற்றிகள் வந்து குவியோ. எடுத்த காரியங்கள் வெற்றிகள் குவியிறது இந்த டைம் இருக்கிறதுனால புது காரியங்கள் எது வேணாலும் ட்ரை பண்ணுங்க. அப்புறம் சூரியன் பார்வை வந்து கடகத்தில் இருக்குது. அதனால் அரசாங்கத்தில் இருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் ஒப்பந்தங்கள் நீங்கள் பண்ணுறதுனால நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த நல்ல பலன்களும் நீங்கள் பெறுவதற்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் முழுசாக வந்து இறங்கி வேலை செய்யணும். அப்புறம் அரசு துறை சார்ந்து பணியாற்றக்கூடிய உங்கள் அனைவருக்குமே எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக அமையும். எல்லாத்துக்கும் மேலே உடல்நல பாதிப்பால் அவதிப்பட்டவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஸோ உடல்நல பாதிப்பால் அவதிப்படாமல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஸோ நீங்கள் சுயதொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும். ஒன்பது மற்றும் பத்தாவது இடங்களுக்கு அதிபதியாக சனி பகவான் பத்தாவது இடத்துல வீற்றிருக்கிறாரு. இதனால் தந்தை வழி சொத்து, தந்தை வழி உறவுகளால் பலனடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. சூரியனும் சந்திரனும் அருகருகே அமர்ந்திருக்கிறதுனால எதிலும் யோசித்து திட்டமிட்டு முடிவுகளை கவனமாக எடுக்க வேண்டும். அப்போதான் உங்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து உங்களுடைய தொழிலில் வந்து பிரச்சனை இல்லாமல் சமாளிக்க முடியும். பதினோராவது இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்கிறாரு. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகுது. இந்த அமைப்பு உருவாகிறதுனால வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பெல்லாம் வந்து கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வாய்ப்புகள் வரும்போது பதற்றத்தை தவிர்த்து கவனத்தோடு அணுக வேண்டும். அப்போதான் இந்த தைப்பூசத்தில் எதையுமே உங்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதிக்க முடியும். அப்புறம் குரு பகவான் வந்து ஐந்தாவது இடத்த பார்க்குறாரு. இதனால் உங்கள் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை ராசினருக்கும் குழந்தை பாக்கியம் அமைப்பு உருவாகும். ஆக்சுவலி நீண்ட காலமாக செல்ல நினைத்த கோவில்கள், சொந்த பந்தங்கள் அதை எல்லாத்தையுமே இந்த டைம் சந்திப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபங்கள்லாம் நீங்கி அந்யோன்யமானது உங்களுக்கு அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் கூட நீங்கி உங்களுக்கு ஒன்றாக இணைந்து பயணிக்கிற மாதிரி சூழ்நிலை இந்த தைப்பூசத்தில் உருவாக போகுது. பலருக்கெல்லாம் திடீர் திருமண யோகம் ஏற்படும். குடும்ப உறவுகளால் கூட மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். குரு மகரத்தை பார்க்கறதுனால சிவ கடாட்சம் அமைப்பு வருகிறது. இதனால் புதிய கடன்கள் பெறுவது, ஏற்கனவே பெற்ற கடன்களை அடைப்பது இதற்கான வாய்ப்புகள் அமையும். தொழில் விருத்தியானது அடையும். புதிய வீடு கட்டுவதற்கு முயற்சிகள்லாம் செய்தீங்கன்னா அதில் முன்னேற்றங்கள் இருக்கும், லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் கண், காது, மூக்கு, தொண்டை தொடர்பாக அவ்வப்போது லேசான பிரச்சனைகள் வந்து செல்லும். உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனீஸ்வரன் பத்தாவது இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால அதெல்லாம் உடனுக்குடனே சரியாகும். இதனால் சிந்தனைகள் கூட கொஞ்சம் அதிகரிக்கிறத குறைத்து கொள்ளும். சிறு பிரச்சனைகள் கூட பெரிய அளவுக்கு யோசித்து கவலை கொள்வீங்க. அதை தயவு செய்து பண்ணாதீங்க. இருப்பினும் அதை பற்றி பெரிதாக யோசிக்காம மற்றவற்றில் கவனம் செலுத்துவது தான் உங்களோட ராசிக்கு இந்த தைப்பூசத்துக்கு பிறகு நல்லது.
மொத்தத்தில் இந்த தைப்பூசம் உங்களுக்கு எல்லா வகையிலையும் வெற்றியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கும். இருப்பினும் மனதில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய கவலைகள் நீங்கள் நீங்கள் இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தீங்கன்னா பிரச்சனைகள் தகர்த்தெறிந்து வேகமாக முன்னேற முடியும். ஸோ இதுதாங்க தைப்பூச பலனாக உங்களுக்கு பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ தைப்பூசம் அன்னைக்கு முருகனுக்கு விசேஷ பூஜை செய்யப்படுவதையும் தைப்பூச விரதத்தை எளிமையான முறையில் வீட்டில் கடைபிடிக்கிறது எப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பரிகாரத்தையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தை மாதம் பிறந்து விட்டாலே வரிசையாக தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாட்கள் வந்து பக்தி பரவசத்தை ஏற்படுத்தும். அந்த வரிசையில் இந்த தைப்பூசம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு வருது. இது முருகனுக்கு விசேஷ வழிபாடுகள் இந்த நாளில் செய்யணும். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படக்கூடிய இந்த தைப்பூசம் அனைத்து முருகன் கோவில்களில் கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த நிலையில் நம்ம வீட்டிலிருந்தே முருகனை நினைத்து தைப்பூச விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் என்பதை உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவேசம் இருந்து முருகனை தரிசித்து இந்த நாளில் வழிபாடு செய்தீங்கன்னா வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். இந்த நாளில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யறது தான் பூச நட்சத்திரத்தில் விசேஷம். மேலும் இறைவன் வந்து ஒளி வடிவில் இருக்கிறார் என்பதை உணர்த்தியது மற்றும் மக்களுடைய பசி தீர்க்க இன்றும் அவர் பெயரில் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசோதியில இரண்டரை கலந்த வள்ளலார் பெருமான தைப்பூசத்தில் வணங்கணும். அவருடைய பெயரை சொல்லி இந்த நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு அன்னதானம் வந்து செய்யணும். இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா நோயற்ற வறுமை இல்லாத ஆரோக்கியமான வாழ்வை நீங்கள் வாழ முடியும். அதே போல் சிவபெரு பார்வதியுடைய மகனாக பிறந்த முருகன் வைகாசி விசாகத்தில் தோன்றியதுனால இந்த நாளை வைகாசி விசாகம் என்று சிறப்பாக கொண்டாடுறோம். ஆறுமுகனாக பிறந்த முருகன் ஆறு ரூபங்களை ஒரே ரூபமாக்கிய கார்த்திகை திருநாள் கார்த்திகை தீபம் மற்றும் விசேஷமாக கொண்டாடுறோம். அதே போல் அன்னையிடம் வேலை வாங்கி வேல்முருகனாக நின்ற தைப்பூச வெகு விமர்சையாக இதனால பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருது. இப்பேற்பட்ட இந்த தைப்பூசத்தை ரிஷப ராசிக்காரங்க மிஸ் பண்ணாமல் இந்த நாளில் முருகனை வழிபாடு செய்து சகல விதமான நன்மைகளையும் பெற்றுக்குங்க. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதாங்க தைப்பூசத்துடைய சிறப்பு. தைப்பூசத்துடைய சிறப்பு இந்த நாளில் பண்ண வேண்டிய வழிபாடு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.